Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா மகேந்திரால XUV 500 தான் பார்க்க இருக்கோம். பாத்தீங்கன்னா மாடல் பாத்தீங்கன்னா W10 மாடலுங்க. W10 model, pure white கலருங்க. பியூர் ஒயிட் கலர் வண்டி. வண்டி பாருங்க, ஒரு சின்ன ஒரு டாட்டர் ஸ்கிராச்சஸ் கூட இல்லாம செம்மையா சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சன்ரூப் மாடல் வண்டி, சன்ரூப் மாடலோட வண்டி. சரிங்களா? வண்டி பாத்தீங்கன்னா ஃபுல் பட்டன் ஸ்டார்டோட இருக்கும். அதான் ஃபுல் டாப் மாடலுங்க. வண்டி ஃபுல்லா ஒரு டாப் மாடலான ஒரு வண்டி. வண்டி செமையா இருக்கும். மாடல் பாத்தீங்கன்னா 2017 மாடலுங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2017 மாடலு. 4 டோர் பவர் விண்டோட வந்திருக்கும். உங்களுக்கு மகேந்திரா XUV 500 W10 சொல்லவே வேணாம். எல்லா ஆப்ஷனுமே வந்துடும் இந்த வண்டியில. இந்த வண்டியில எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். எல்லாமே ஒர்க்கிங், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. ஆடியோ செட்டு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வண்டியும் நீட்டாவே இருக்கும். வண்டியும் பாருங்க நீட்டாவே இருக்கு. சன்ரூப் மாடலு. சரிங்களா? இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்துல இருக்கு. டயர் கண்டிஷன்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60%, 4 டயருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60% கண்டிஷன் நல்லாவே இருக்கு. மகேந்திரா XUVல 500ல W10 மாடலுங்க. W10 model. வண்டி பக்காவா இருக்கும். வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாம், லோன் பிரச்சனை இல்லை. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? வண்டி அவ்வளோ ஜென்யூனாகவும் அருமையாகவும் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு வண்டியும் பிடிக்கும். வண்டியெல்லாம் பாத்தீங்கன்னா சீட் செட்லாம் காட்டுறேன். சீட் எல்லாமே நல்லா இருக்கு. சீட் செட் எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களா இருக்கும் மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பாத்தீங்கன்னா 13,25,000 கோட் பண்றாங்க. இது நெகசபிள் பிரைஸ் தான். இது நெகசபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாரு வீடியோலயே கீழே கொடுத்துருக்கேன். சரிங்களா? Thank you.